போடுறோம் விவசாயி. அரசியல்வாதிக்கும் சோறு போடுறோம் நாம தான். அரசு ஊழியர்களுக்கும் சோறு போடுறோம் நாம தான். சோம்பேறியா இருக்கிற மனிதர்களுக்கு.
அம்மா வசந்த பிரியா அவர்கள் வந்திருக்காங்க. கடைசியா நான் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சாந்தனூர் டேம்ல பார்த்தேன். இன்னைக்கு வந்திருக்காங்க, நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து நம்மளுக்காக பேச வந்திருக்காங்க. அவர்களை அன்போடு அழைக்கிறோம் பேசுவதற்கு.
ஏன்னாக்கா எனக்கும் பசி இருக்கும், நாளைக்கு என் குழந்தைக்கு பசி இருக்கும், நேற்று எங்கள் அம்மா எங்கள் பெற்றவங்களுக்கும் பசி இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிங்க வந்து ஒரு பொருளை தயாரிக்கும் போது தனக்கு வேணும்னு நினைச்சு என்னைக்குமே பயிர் வச்சதே இல்லை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடல்ல பணம் கூட அப்படி விற்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேல்யூ கிடைக்குது. ஆனா அந்த விவசாயி அந்த மண்ணை விற்கும் போது கூட அவங்களுக்கான மதிப்பு கிடைக்கிறது இல்லை. ஏன் சொல்றேன்னாக்கா விவசாயிங்க வந்து விவசாய பொருளை மண்ணுல நடும்போது மண்புழுல இருந்து அதை வளர வளர ஒரு ஒரு உயிருங்களா பறவைங்க, விலங்குங்க, அடுத்ததுதான் மனிதர்களுக்கு வருது. அதுக்கப்புறம் தான் விலை போன அப்புறம் தான் அந்த விவசாயிங்க அதோட உணவை வந்து ருசி பார்க்கறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கறி கோழின்னு சொல்லிட்டு ஒண்ணு நம்ம எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. எல்லாருமே இன்னைக்கு வந்து தினமும் கறியை சாப்பிடணுன்ற தாட்டுக்கு கொண்டு விவசாய பொருளை வந்து அதுக்கு ஒரு விலை கொஞ்சம் ஏத்தி கொடுங்க. விற்பனை இப்ப புல் கூட பாருங்க, இந்த பொங்கல் சீசன்ல 12,000 8,000 எத்தனை அது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் 15 நாள்ல பிஜேபியில வந்து அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, 15 நாள்ல வந்து இதை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இவங்களுக்கான சொல்யூஷன், விவசாயிகளுக்கான கறிக்கோழிக்கான விலையை நிர்ணயம் பண்ணி கொடுத்தா எந்த இது சாதாரணமா போயிடும். அப்படி இல்லை 15 நாள் கழிச்சு இது அரசியல் ஆகுனா அரசியல் களத்துல அண்ணாமலைஜி உங்களுக்காக வந்து போராட்டத்துல இறங்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்மளோட போராட்டத்துக்கு ஒரு அரசியல்வாதி வரானா அவரும் ஒரு விவசாயிங்கிறத புரிஞ்சு நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப நீங்களும் வந்து கரெக்டான சரியான ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும்னு எடுத்து வர ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினம் வருது. உங்களோட ஓட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓட்டு. நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ நம்ம ஒரு தொகுதியில வார்டு மெம்பர்ல இருந்து எல்லாரும் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். கஷ்டப்படுறீங்க எல்லாரும்.
கைது செய்தவரை கண்டிக்கின்றோம்.
கைது செய்ததை கண்டிக்கின்றோம்.
கைது செய்தவரை கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
ஈசன் முருகசாமியை விடுதலை செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அராஜக போக்கை கண்டிக்கின்றோம்.
அராஜக போக்கை கண்டிக்கின்றோம்.
அராஜக போக்கை கண்டிக்கின்றோம்.
அராஜக போக்கை கண்டிக்கின்றோம்.
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
நியாயமா, நியாயமா?
அடக்குமுறை நியாயமா?
அடக்குமுறை நியாயமா?
அடக்குமுறை நியாயமா?
அடக்குமுறை நியாயமா?
போராடுவோம், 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 விடுதலை செய்யும் வரை போராடுவோம், விடுதலை செய்யும் வரை போராடுவோம், போடாதே, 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 பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கை போடாதே, கண்டிக்கின்றோம், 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 பொய் வழக்கை கண்டிக்கின்றோம், பொய் வழக்கை கண்டிக்கின்றோம்,
போராடுவோம், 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 போராடுவோம். விடுதலை செய்யும் வரை போராடுவோம், விடுதலை செய்யும் வரை போராடுவோம். போடாதே, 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 போடாதே. பொய் வழக்கை போடாதே, பொய் வழக்கை போடாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பொய் வழக்கை கண்டிக்கின்றோம், பொய் வழக்கை கண்டிக்கின்றோம்.
விடுதலை செய், விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய், விவசாயிகளை விடுதலை செய், விவசாயிகளை விடுதலை செய், கைது செய்த அனைவரையும், கைது செய்த அனைவரையும், விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய். விவசாயிகளை விடுதலை செய், விவசாயிகளை விடுதலை செய். கைது செய்த அனைவரையும், கைது செய்த அனைவரையும் உரிமைக்காக போராடும் போது,
உரிமைக்காக போராடுவது, குற்றமா, குற்றமா, நியாயமா, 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 அடக்குமுறை நியாயமா, அடக்குமுறை நியாயமா, கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக காவல்துறையை கண்டிக்கின்றோம், தமிழக காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
உரிமைக்காக போராடும் போது குற்றமா, குற்றமா, நியாயமா, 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 நியாயமா. அடக்குமுறை நியாயமா, அடக்குமுறை நியாயமா. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக காவல்துறையை கண்டிக்கின்றோம், தமிழக வந்தாச்சு, வந்தாச்சு.
உழவர்களுக்கிடையே, உழவர்களுக்கிடையே ஒற்றுமை வந்தாச்சு, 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 ஒற்றுமை வந்தாச்சு, போராடுவோம், போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்,
உழவர்களுக்கிடையே ஒற்றுமை வந்தாச்சு, வந்தாச்சு, வந்தாச்சு. ஒற்றுமை வந்தாச்சு. போராடுவோம், போராடுவோம். நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம், நியாயம் கிடைக்கும் வரை போராடுவோம்.
வெல்லட்டும், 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 விவசாயிகள் வாழ்க்கை வெல்லட்டும், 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 நன்றி.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். விவசாய வாழ்க்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பாக இன்று 18/1/2026 இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய நோக்கமே நமது நிறுவனர் ஈசன் முருகசாமி ஐயாவை எந்த விதமான ஆதாரமுமின்றி பொய் புகாரின் பேரில் கைது செய்ததை கண்டித்தும், அதே போல கறிக்கோழி பண்ணையாளர்களுக்கு உற்பத்தி கூலியாக ரூபாய் 6.50 மட்டுமே தந்து கொண்டிருக்கிறார்கள். அதை உயர்த்தி கேட்டமைக்கு ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய் உயர்த்தி கேட்டமைக்காக இந்த தனியார் கம்பெனி நிறுவனங்களும் தமிழக அரசும் சேர்ந்து பொய் புகாரை ஜோடித்து அவரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த கைது செய்ததை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்டம் சார்பாக அனைத்து ஊர்களிலிருந்தும் எமது விவசாய பெருமக்கள் சங்க தோழமை சங்க தோழர்கள் எல்லாருமே வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு வந்து குறைந்தபட்சம் 300 பேர் நாங்கள் கூடியுள்ளோம். உடனடியாக இந்த தமிழக அரசும் காவல்துறையும் அவர் மீது போடப்பட்டுள்ள பொய் வழக்கை எந்தவித நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்ய வேண்டும் என்று எங்களது சங்கம் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறது. அப்படி விடுதலை செய்யாமல் போனால் எங்களுடைய போராட்ட களம் இன்னும் எங்க மாநில நிர்வாகிகள் முடிவு செய்து அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் எடுக்க உள்ளோம் என்பதை இதன் மூலம் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கட்டம் தீவிரம்.
நன்றி, வணக்கம். ஐயா, எனது பெயர் வந்து கே தண்டபாணி, மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், அக்ரி தண்டபாணி.
அனைவருக்கும் வணக்கம். குணசேகரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், திருவண்ணாமலை. இன்று தமிழ்நாடு அளவிலே கிட்டத்தட்ட 32 மாவட்டங்களில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டம் என்றால், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடைய நிறுவனர் மற்றும் இதர விவசாயிகள் 9 பேர் மீது பொய் வழக்கு போட்டு தமிழக அரசு அராஜகம் செய்துள்ளது. அதை கண்டித்து ஒரு நாள் கண்டன போராட்டம் நடத்தினோம். அடுத்ததாக இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக உடனடியாக விடுதலை செய்யவில்லை என்றால் தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தீவிரப்படுத்துவோம் என்பதை இதன் வாயிலே தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக விடுதலை செய்யவில்லை என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கோரிக்கைகளுக்காக மட்டுமே எங்களுடைய வாக்குகள் பிரதிபலிக்கும் என்பதையும் நாங்கள் இங்கே தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் ஈசன் முருகேசனை வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் தமிழ பண்டிகையான பொங்கல் திருவிழாவை செலிப்ரேட் பண்ண முடியாம பொய் வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையான வழக்கு போட்டிருக்கலாம். அவரோட நியாயமான கோரிக்கை என்ன? கறிக்கோழிக்கான விலையை நிர்ணயம் பண்ண கம்மி விலையா ஒரு 6 ரூபாய் 5 ரூபான்னு இருக்கிறத இன்னும் கொஞ்சம் ஏத்தி கொடுங்க, 20 ரூபான்னு கேட்டிருக்காங்க. எப்போதும் நம்ம கேட்கறது ஐயா கேட்டாலும் 20 ரூபா கொடுக்க போறது இல்ல. அதுக்கு என்னன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அது நடுவுல ரீசனபிள் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பதிலா வந்து ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு குரல் கொடுக்குறாங்க. தன் தேவையை யார்கிட்ட கேட்பா? தமிழக முதலமைச்சர்கிட்டயும் இந்திய நாட்டின் பிரதமர்கிட்ட தான் கேட்பாங்க. மக்கள் ஓட்டு போடுறது எதுக்காக? தங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக அரசாங்கத்துல ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு பதவி தான் வந்து முதலமைச்சர் மற்றும் பாரத பிரதமர். அப்ப நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்வாங்கன்ற நம்பிக்கையில தான் ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அரசியல்வாதிகளை உருவாக்குறாங்க. அதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோரிக்கையே பேசக்கூடாது, பேச்சு உரிமையே இல்ல, உரிமை மீறப்பட்டு அவங்க எந்த தனக்கு எதிரா கூட இல்ல, தன்னோட தேவையை வந்து நல்ல முறையில அறவழியில தான் அவங்க வந்து கொண்டு போறாங்க. அதையும் வந்து தடுத்து அவங்கள வந்து ஏன் பேசுற, பேசவே கூடாது, அடிமைத்தனம் முன்ன எப்படி இந்திய சுதந்திரம் வாங்கறதுக்கு முன்னாடி இருந்ததோ அந்த கான்செப்டுக்கே இப்ப போயிட்டு இருக்கு. சோ இது வந்து பொய் வழக்கு போட்டு ஒரு ஒரு மக்களையும் பயத்திலையும் பதட்டத்திலையும் ஒரு ஒரு நல்ல நாளையும் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாம பண்ணிட்டு இருக்கிறது இது வந்து மக்களுக்கான நல்லாட்சியான்றது ஆள்றவங்களுக்கும் தெரியும், நம்ம மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். மெயினா வந்து விவசாயிங்க வந்து என்னைக்குமே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து எவ்வளவுதான் நோகடிப்பாங்க. போன நியூ இயர் பாத்தீங்கன்னாலும் அருள் ஆறுமுகத்தை குண்டாஸ்ல போறேன்றாங்க, போட்டாங்க. இப்பயும் பாத்தீங்கன்னாலும் இவரை ஈசன் முருகசாமி அவரையும் வந்து தை திருநாளுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, பொய் வழக்கு போட்டிருக்காங்க. இன்னுமே அவருக்கு வந்து விடுதலை கிடைக்கல. இத வந்து பாஜக தலைவர் வந்து முன்னாள் பாஜக தலைவர் மாண்புமிகு அண்ணாமலைஜியும் சொல்லியிருக்காரு, 15 நாள்ல வந்து இவங்களுக்கான பேச்சுவார்த்தைய சுமூகமா முடிச்சுட்டா, முத்தரப்பு பேச்சுவார்த்தைய அழகா முடிச்சு கொடுத்துட்டா அரசியல் ஆகாதுன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அவரும் வந்து களத்துல இறங்கி இதை அரசியல் ஆக்குவோம், மக்களுக்காக விவசாயிகளுக்காக போராட்டத்தை முன்னிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதை வந்து ஒரு சின்ன விஷயத்த சின்னதா முடிக்கிறத விட்டுட்டு பெரிய அளவுல எல்லாரையும் பதட்டப்படுத்தி எல்லாரும் மன உளைச்சல ஆளாக்கி இந்த அரசாங்கம் என்ன சாதிக்க போறாங்கன்றதுதான் இப்ப பெரும் கேள்வியா இருக்கு. சோ இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து இது ஒரு நிகழ்ச்சியா ஒரு சந்தோஷமான ஒரு செலிப்ரேஷன் பண்றத, பொங்கல் தை திருநாள்ல பொங்கல் கொண்டாடுறத விட்டுட்டு ஒரு ஒவ்வொரு விவசாயியும் அவங்கவுங்க வீட்டை விட்டுட்டு இன்னைக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இறங்குனா இப்ப அவங்களோட மன நிலைமைகளை நீங்களே யோசிச்சு பாருங்க. எதுக்காக நம்ம வாழறோம், எதுக்காக நம்ம இருக்கிறோம், எல்லாரும் சமமா பார்க்கணுங்கிறதுக்காக தான். எந்த ஒரு இதுவும் வந்து ஒரு பதவிக்கு வந்துட்டாக்கா ஜாதி மதம் இனம் வேற்றுமை இல்லாம நடந்துக்கணும். அந்த மாதிரி இருக்கிற தலைவன் தான் முன்னாடி வரணும்ன்றதுதான் எல்லாரும் அதை உறுதிமொழியாவே எடுத்துதான் வராங்க. பட் ஆனா இப்ப நடக்கிறத பாத்தீங்கன்னாக்கா விரோதமான ஆட்சி. ஆனா எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா விவசாயிங்க தான் வேணும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஓட்டுக்கு கேட்கறது கூட விவசாயிங்களை கேக்குறீங்க. சாப்பாடு வேணும் அப்படின்னாலும் விவசாயிங்க. எல்லாத்துக்கும் ஒரு கறி கோழி பண்ணையை யார் உற்பத்தி பண்ண சொன்னது? அது ஆண்டாண்டு காலமா எப்படி இருந்தது? லிமிட்டா இருந்தது. எந்த வயலன்ஸும் வன்முறை இல்லாம ஒரு நல்ல உணவை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா மாமிசம் சாப்பிடறதுனால வன்முறை ஜாஸ்தி ஆகுது, எல்லாத்துக்கும் ஆக்ரோஷன். இதெல்லாம் வந்து எதனால வந்தது? கோழி கறி பண்ணைகளை வளர்த்ததுனால. அதை வளர்க்கறதுக்கும் விவசாயிங்க தான் வந்தாங்க. அதை நாங்க வளர்த்து தரோம், அதுக்கான உரிய விலையை தானே நிர்ணயம் பண்ணி கேட்டாரு. அது கூட அறவழியில் தான் கேட்டாங்க, அராஜகம் பண்ணலையே. இப்ப கூட அமைதி வழியான உண்ணாவிரதம். இப்ப கூட பாருங்க, ஒரு விவசாயி வந்து ஆர்ப்பாட்டத்துல இறங்கல, பட்னியா இருந்து பசி போராட்டத்துலதான் இங்க நிக்கிறாங்க, உண்ணாவிரத போராட்டத்துல தான் நிக்கிறாங்க. தவிர ஆர்ப்பாட்டமோ எதையா போய் பில்டிங்கை உடைக்கிறோம், இங்க போராட்டம் பண்ணி முதலமைச்சரை போயிட்டு நாங்க பாக்குறோம் சந்திக்கிறோம், ஆர்ப்பாட்டத்துல ஒரு பயமுறுத்துற மாதிரி எந்த விதமும் பண்ணல. ஏன்னா விவசாயிங்களுக்கு தெரிஞ்சது அறவழி மட்டும்தான். விவசாயிகளை இதுக்கு மேலேயும் தாக்காம அவங்களோட மனசை புரிஞ்சிட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி தர்றதுக்கு வேணும்ன்றது மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
வசந்த பிரியா, தென்னிந்திய நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு அறக்கட்டளை, வேலூர்ல இருந்து வந்திருக்கேன். ஐயா, நாளைக்கு ஈசன் முருகேசனை பார்க்கலான்னு சொல்லிட்டு தொரப்பாடி ஜெயில வந்து மனு போட்டிருக்கு. ஆனா இன்னும் எனக்கு அதுக்கான பர்மிஷன் கிடைக்கல. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி அவரை பார்க்க.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் அக்ரி தண்டபாணி. இந்த தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிறுவனர் ஈசன் முருகசாமி அவர்களை கைது செய்து எந்தவித ஆதாரமும் இன்றி கைது செய்ததை கண்டித்து இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே தண்டராம்பட்டு அருகில் உள்ள ராதாபுரம் கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய நோக்கம் கறிக்கோழி வளர்ப்போருக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலை கொடுக்காத நிறுவனத்தை கண்டித்தும், அதே போல கூலி உயர்த்தி கேட்ட காரணத்திற்காக இந்த நிறுவனங்கள் எல்லாம் பொய் வழக்கை ஜோடித்து காவல்துறையை ஏவி விட்டு இதை கைது செய்திருக்கிறார்கள். பொங்கல் திருநாளான தமிழர் பண்டிகையிலேயே இது பொங்கலை கழித்து கூட இவங்க வந்து கேஸ் பதிவு பண்ணியிருக்கலாம். ஆனா இதை வேண்டுமென்றே நமது சங்க நிறுவனரை பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடியே கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே இந்த சங்கம் வந்து சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி சீக்கிரமாக எந்த நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்யாவிட்டால் எங்களது சங்கம் மேற்கொண்டு பல போராட்ட நடவடிக்கையை அறவழியிலேயே நாங்கள் போராட்டம் செய்வோம் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி.
தமிழக விவசாயிகள் சங்கம் மீட்பு போராட்டத்தின் தலைவர் முருகசாமி அவர்களை நடு இரவில் கைது செய்ததற்கு உண்ணாவிரத போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். உண்ணாவிரதம் என்றால் நாங்கள் அறவழி போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நிறுவனர் முருகசாமியை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் ஆழ்ந்த வருத்தத்துடன் இருக்கிறோம். தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், உடனடியாக இந்த அரசு தமிழக முருகசாமியை உடனடியாக விடுதலை செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எனது பெயர் கருணாகரன், மேல்பாச்சார் ஊராட்சி ஒன்றியம் துணை செயலாளர், மேல்பாச்சார், திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் விவசாய சங்க.
வணக்கம். மோத்தக்கல் விவசாய பாதுகாப்பு சங்க தலைவர் மோத்தக்கல். பேரு வேடியப்பன். மோத்தக்கல் விவசாய சங்க தலைவர் வேடியப்பன், மோத்தக்கல், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஈச ஜி ஜி வேடியப்பன், மோத்தக்கல் கிராமம், மோத்தக்கல், திருவண்ணாமலை மாவட்டம், தண்டராம்பட்டு வட்டம். அதாவது தண்டராம்பட்டு கிராமம் ஒன்றியத்தில் பொங்கலே வைக்கல. ஈசசாமி முருகசாமியை கைது செய்ததுக்கோசரம் யாரும் பொங்கல் வைக்கலை. அவரை விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். காட்டுமலையனூர் கிராமம், கீழ்பெண்ணாத்தூர் ஒன்றியம், திருவண்ணாமலை மாவட்டம், கு ஹரிதாஸ். கறிக்கோழி பண்ணையாளர்களுக்காக 6 ரூபாய் 50 காசுல இருந்து 20 ரூபாய் கிலோவுக்கு 20 ரூபாய் உயர்வு கூறி ஐயா ஈசன் முருகசாமி அவர்கள் போராடினாரு. அவரோட போராட்டத்தை தடை பண்ணும் விதமா அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. அந்த சிறையில் அடைச்சிருக்கிறதை கண்டிச்சு இன்று ஒரு நாள் உண்ணாவிரதம் நாங்கள் மேற்கொள்றோம். அனைத்து விவசாயிகளும் சங்கங்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்குது. அனைவருக்கும் நன்றி.
நான் ரவீந்திரன், திருவண்ணாமலை மாவட்டம் கொளத்தூர் கிராமத்தில் நான் இருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருடத்துக்கு முன்னாடி கோழி பண்ணை கட்டி வளர்த்துட்டு வரேன். நான் கம்பெனி மூலியமாக டைஅப் பண்ணி நான் 7000 கோழி வளர்க்குறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா செலவு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 செலவாயிடும். கரண்ட் இது உமி பஞ்சு இது 30,000 ரூபாய், எக்ஸ்ட்ரா மருந்து மெடிசன் எல்லாம் 10,000 ரூபாய் செலவாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பில்லு, ஆள் கூலி இதெல்லாம் செலவாயிடும். அதாவது 7000 கோழி நான் வளர்க்குறதுக்கு அவங்க 6 ரூபாய் 50 பைசா போட்டு தராங்க. அது 7000 கோழியில் பார்த்தீங்கன்னா 500 கோழி மார்ட்டாலிட்டி போயிடும். மீதி 6500 கோழி தான் இருக்கும். 6 ரூபாய் 50 பைசா போட்டு 13 டன்னு வரும். 6 ரூபாய் 50 பைசா போட்டு எங்களுக்கு 80,000 தான் தராங்க. 80,000 84,000 தான் வருது. இப்போ நான் 40,000 ரூபாய் செலவு பண்ணி இந்த கறிக்கோழி பண்ணையை வளர்த்துட்டு இருக்கேன். எங்களுக்கு அந்த 6 ரூபாய் 50 பைசா கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. அதனால சங்கத்தில் சொல்லி போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி எங்களுக்கு 20 ரூபா கொடுத்தா தான் அது கட்டுப்படி ஆகும். 20 ரூபாய் தரலைன்னா கட்டுப்படி ஆகாது. 20 ரூபாய் தரலைன்னா தமிழ்நாட்டில் எந்த கோழி பண்ணையும் கோழி பண்ணையாளரும் போய் இறக்க மாட்டாங்க. அது ஈசன் முருகசாமி ஐயா சொல்லியிருக்காரு, அதே மாதிரியே நடப்போம். அவர் சொல்கிறது தான் செய்வோம். அவரை விடுதலை பண்ணி இப்படி வச்சிருக்கிறதுக்கு தமிழ்நாடே இப்போ கொந்தளிச்சிட்டு இருக்கு. அடுத்தது அவரை விடுதலை செய்யலைன்னா மொத்த தமிழ்நாடும் போராட்டம் வெடிக்கும். 21ஆம் தேதி முத்தரப்பு பேச்சுவார்த்தை சொல்லியிருக்காங்க. தலைவரை தூக்கிட்டா முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்காதுன்னு சொல்லிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இது கூலி உயர்வு செய்யலைன்னா கறிக்கோழி பண்ணையே தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு எல்லா இயக்கமும் சேர்ந்து 30 இயக்கம் சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கு. அவ்வளோதான். நன்றி.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துல இருந்து நான் இளைஞர் அணி பிரபாகரன், தண்டராம்பட்டு தாலுகா துளுக்குட்டிப்பாளையம் கிளை.
கைது செய்ததை வந்து கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைனாக்கா அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லா விவசாய சங்கம் எல்லாமே முடிவு பண்ணியிருக்கிறோம். இதை வந்து கண்டிப்பாக இது முன்னெடுத்து சீக்கிரமாக கைது செய்வதை தடை செய்து ரிலீஸ் பண்ண வேண்டும். அப்படி தமிழக விவசாய சங்கம் இளைஞர் அணி இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து திருப்பியும் போராட்டம் நடத்தப்படும். இந்த போராட்டம் வந்து இதால வந்து நிறுத்தி வைக்கப்படாது. இது சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து பேசுகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் துள்ளுக்குட்டிப்பாளையம் கிளை செயலாளராக பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம தலைவரை, ஈசன் முருகன் ஐயா அவர்களை. அவரை வந்து உடனடியாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பொய் வழக்கு போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நடக்கிற இந்த உண்ணாவிரதமும் அவருக்காக தான். இது போல இன்னும் பல ஏரியாக்கள்ல, பல ஊர்ல, பல மாவட்டங்கள்ல இந்த மாதிரி உண்ணாவிரதங்கள் நடந்துட்டு இருக்கும். இனிமேலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடந்துச்சு, பொய் வழக்கு போட்டு அவரை இன்னொரு வாட்டி கைது பண்ற ஒரு இது ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா இதோட பல மடங்குல இளைஞர்களா நாங்க கண்டிப்பா இது அவருக்கு உறுதுணையா நிற்போம். இப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்கிற அவரை கம்பல்சரி கைது பண்ணியிருக்கிற அவரை விடுதலை பண்ணணுன்றதுதான் எங்களோட கோரிக்கை. அதே போல ஒவ்வொரு முறையும் விவசாயம் வந்து முதுகெலும்பு முதுகெலும்புன்னு சொல்றீங்க, இளைஞர்கள் அதை பார்க்கணும்னு சொல்றீங்க. ஆனா இளைஞர்கள் பார்க்க முன் வந்தா இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி தலைவர்களை உள்ள போட்டா ஒவ்வொரு இளைஞர்களும் பயந்து ஒதுங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பா அப்படி இருக்காது. இளைஞர்கள் நாங்க எப்பொழுதும் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த முதுகெலும்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம விவசாயத்தை நல்ல முறையில கொண்டு போவோம். இதுதான் எங்களோட உறுதி வாக்கு. இது போல எந்த ஒரு தவறுதலான பொய்யான வழக்குகளையோ இளைஞர்களையோ அல்ல விவசாயிகளையோ துன்புறுத்த முன்வர காவல்துறையோ இல்ல அரசாங்கங்களோ தயவு செஞ்சு நீங்களும் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து தான் வந்திருப்பீங்க, அதை மனசுல வச்சுக்கோங்க. இதோட அந்த உரையை முடிச்சுக் கொள்கிறேன்.
மாநிலம் எப்படி இருக்கு பேனரு?
நல்லா பண்ணிட்டீங்க. என் போட்டோ தான் போட மாட்டேறீங்க. மாநிலம்னு சொல்லி என் போட்டோ போடல திருப்தியாக.
இந்தியா அந்த ரெண்டு பேர்ல.